தனியார் பள்ளிகளுக்கு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் அங்கீகாரம் வழங்கும் வகையில் இயற்றப்பட்ட புதிய சட்டத்தை எதிர்த்த வழக்கில் 4 வாரங்களில் பதிலளிக்க தமிழக பள்ளிக்கல்வித்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் சுரேஷ் இணைப்பில் இருக்கிறார். சுரேஷ், வணக்கம். இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது தமிழகம் முழுவதும் உள்ள தனியார் பள்ளிகளுக்கு குறிப்பிட்ட கால வரம்புக்கு மட்டுமே அங்கீகாரம் வழங்கும் வகையில தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் ஒழுங்குமுறை சட்டம் என்ற ஒரு சட்டம் கடந்த 2023ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டத்தை எதிர்த்து அகில இந்திய தனியார் பள்ளிகள் சங்கத்தின் சார்பில் அதனுடைய பொதுச் செயலாளர் பழனியப்பன் ஒரு உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த வழக்கில் அங்கீகாரம் என்றால் அது நிரந்தரமானதுதான் எனவும் தற்காலிகமானது அல்ல என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தனியார் பள்ளிகள் முறையாக செயல்படுவதை கண்காணிக்கத்தான் இந்த புதிய சட்டப்பிரிவை கொண்டு வந்திருப்பதாக தமிழக அரசு தெரிவித்தாலும் கூட தவறு செய்யக்கூடிய பள்ளிகளுக்கு அங்கீகாரத்தை திரும்ப பெறுவதற்கு ஏற்கனவே உள்ள சட்டத்தில் இடம் இருக்கிறது என்றும் மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. தற்போது அரசு கொண்டு வந்துள்ள இந்த சட்டத்தின்படி தனியார் பள்ளிகள் தற்காலிக அங்கீகாரத்தை புதுப்பிக்க அரசு உள்ளாட்சி அமைப்புகளிடம் அனுமதிகளை பெற வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் இது நடைமுறையில் பல சிக்கல்களை ஏற்படுத்தும் என்றும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த புதிய சட்டத்தை அமல்படுத்த தடை விதிக்க வேண்டும், சட்டத்தை சட்டவிரோதமானது என அறிவிக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை விசாரித்த பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி பாலாஜி அடங்கிய அமர்வு இந்த மனு தொடர்பாக 4 வாரங்களில் பதிலளிக்கும்படி தமிழக அரசுக்கும் தமிழக பள்ளிக்கல்வித்துறைக்கும் உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
நன்றி சுரேஷ், விரிவான விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.